இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, Yamaha Ray ZR 125 2021 model second hand வண்டி என்ன விலை விற்கிறாங்க தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து செகண்ட் ஹேண்ட் வண்டி வாங்கும் போது இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர் வருங்க. அது ரெண்டு நம்பரும் வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிங்க. எதுக்குன்னா, நீங்கள் வந்து சப்போஸ் வண்டி விற்கிற மாதிரி இருந்தால் கூட, நீங்கள் வந்து இப்போ ஒரு கன்சல்ட்டிங்கில் வண்டி விற்கிற மாதிரி இருந்தால் கூட, இல்லை வேறு என்ன வண்டி நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற மாதிரி இருந்தால் கூட, வண்டி வந்து யாரும் வாங்க மாட்டாங்க. அப்படி நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற மாதிரி இருந்தால் கூட நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது. அது மொத்தம் ஒரு 10 நம்பர் மேலே வரும். அந்த எல்லா நம்பருமே வந்து இன்ஜின் நம்பரோட இருந்தாலும் சரி, சேஸ் நம்பர் இருந்தாலும் சரி, எல்லாமே கரெக்டாக இருந்தால் தான் நீங்கள் வண்டி விற்கும் போது அதை வண்டி இன்ஜின் நம்பரும் சேஸ் நம்பரும் பார்த்துட்டு தான் உங்களுக்கு வண்டி வாங்குவாங்க. அதனால் வந்து அந்த நம்பர் மட்டும் இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து செக் பண்ணி வாங்கிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நீங்கள் Yamaha Ray ZR 125 2021 model second hand வண்டி என்ன விலை விற்கிறாங்கன்னா 61,000 ரூபா சொல்கிறாங்க. வண்டி அவுட்லுக்கு, இன்ஜினு, டயர் எல்லாமே பக்கவாக இருந்தால் அந்த ரேட்டு 61,000 ரூபா சொல்கிறாங்க. ஃபைனல் வந்து ஒரு 57 ரூபானா கொடுப்பேன், 57,000 ரூபானா கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் வண்டி செகண்ட் ஹேண்ட் வண்டி 2021 வாங்கணுன்னா இந்த ரேட்டு சொல்கிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.